பிரதமர் கியர் ஸ்டார்மர் இன்று ட்ரம்புடன் போனில் உரையாடினார். தனது சகோதரனை இழந்து வாடும் பிரதமருக்கு ஜனாதிபதி ட்ரம்ப் இரங்கல் தெரிவித்தார். அதிபர் ட்ரம்பின் அன்பான வார்த்தைகளுக்கு நன்றி தெரிவித்த பிரதமர் பதவியேற்றதற்காக வாழ்த்தும் தெரிவித்தார். இஸ்ரேல் காசாவின் முக்கிய போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் ஒப்பந்தத்தை பாதுகாப்பதில் அதிபர் ட்ரம்ப் பங்கிற்கு பிரதமர் அஞ்சலி செலுத்தினார். எமிலி டமாரியின் விடுதலை ஜனாதிபதி வரவேற்றதுடன் அவரது குடும்பத்தாருக்கு தனது வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். மத்திய கிழக்கில் பாதுகாப்புக்கான இணைந்து செயல்படுவதன் முக்கியத்துவம் குறித்து அவர்கள் விவாதித்தனர். அவர்கள் வர்த்தகம் மற்றும் பொருளாதாரம் குறித்தும் விவாதித்தனர். வளர்ச்சியை அதிகரிக்க நாங்கள் எவ்வாறு கட்டுப்பாடுகளை நீக்கிறோம் என்பதை பிரதமர் குறிப்பிட்டார். ஐக்கிய இராச்சியத்துக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான நெருக்கமான மற்றும் அன்பான உறவுகளின் முக்கியத்துவ முக்கியத்தை இருவரும் பேசினார்கள். மேலும் ஜனாதிபதி அரச குடும்பத்தின் மீதான மரியாதை மற்றும் பாசம் குறித்து பேசினார்கள். அவர்கள் விரைவில் சந்திப்பதற்கு ஒத்துக்கொண்டனர். பின்னர் மேலும் விவாதங்களை எதிர்நோக்கினர். அவர்கள் வர்த்தகம் மற்றும் பொருளாதாரம் குறித்து விவாதித்தனர். வளர்ச்சியை அதிகரிக்க நாங்கள் எவ்வாறு கட்டுப்பாடுகளை நீக்கிறோம் என்பதை பிரதமர் குறிப்பிட்டார். இருவரும் சந்திக்க ஒப்புக்கொண்டனர். தலைவர்களும் மத்திய கிழக்கின் பாதுகாப்பிற்காக ஒன்றாக வேலை செய்வதன் முக்கியத்துவம் பற்றியும் பேசினர். கடந்த வாரம் ட்ரம்புக்கும் கியர் ஸ்டார்மருக்கும் இடையில் முருக நிலை இருந்தது. ஆனால் இப்போது முழு மனதாக நிறைவுக்கு வந்துள்ளது. மூன்று சிறுமிகளை கொன்ற குற்றத்திற்காக southport தாக்குதல் அக்செல் ருடுனாவுக்கு ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. பதினெட்டு வயது நிரம்பிய இவர் மூன்று சிறுமிகளை கொன்றதற்காகவும் பத்து கொலைகள் முயற்சிக்காகவும் குற்றச்சாட்டுகளை ஒப்புக்கொண்டார். இது ஒரு ஆயுள் தண்டனை போன்றது. அவர் வாழ்நாள் முழுக்களும் காவலிலேயே இருக்க வேண்டிய நிலை இப்போது ஏற்பட்டுள்ளது. தண்டனை வழங்கிய நீதிபதி கூறியவாறு இவர் மேலும் அவர் வாழ்நாள் முழுவதும் காவலில் இருப்பார், ஒரு நாளும் விடுவிக்கப்பட மாட்டார். நன்றி நேயர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.